ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளையும் கிரியா ஹீலிங் முறைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களை வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் இந்த ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். இதோ இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இரவு அடியன் ஷீரடிக்கு யாத்திரை செல்ல இருக்கிறேன். ஒரு 50 பக்தர்களோடு செல்ல இருக்கிறேன். நேற்று வரை கிட்டத்தட்ட ஒரு 5 பக்தர்கள் மிருத்திகை மிருத்திகை என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அப்பாவிடத்தில் மானசீகமாக அவரிடத்தில் நான் உரையாடி பொழுது அவர் சொல்லுகிறார், மிருத்திகை என்று சொன்னால் இதற்கு பெயர் சாய் மிருத்திகை என்று வை, அதை ஒரு பொருளாக உருவாக்கு, அதை மருந்தாக்கு. என்னுடைய உதியே உறுதியான ஒரு மருந்து, நானே மருத்துவன் என்று அவர் சொல்லுகிறார். நானே மருத்துவன், என்னுடைய உதியே மருந்து என்று அவர் சொல்லுகிறார். அதுதான் மிருத்திகை, மிருத்யுஞ்ச மந்திரம் என்று சொல்வார்கள். ராகவேந்திரர் கூட மிருத்திகை என்று ஒரு பொருள் இருக்கிறது. அதே போல எனக்கும் என்னுடைய அந்த ரெண்டி தோட்டத்தினுடைய மண் மற்றும் ஊதி, என்னுடைய உதியையும் இணைத்து இன்னும் ஒரு சில பொருட்கள், ஹீலிங் செய்யக்கூடிய பொருட்கள், அதாவது கிராம்பு, ஏலக்காய் இத்தியாதி வாசனை திரவியங்களை அதில் இணைத்து சில மந்திரங்களை ஓதி அதை அந்த மிருத்யுஞ்ச மந்திரங்களை ஓதி அந்த மிருத்திகையை செய் என்று சொல்லுகிறார் அப்பா. அதை உணர்த்திய பிறகு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே நாளில் 5 பக்தர்கள் நோய்க்காக, என்னுடைய நோய் சரியாக வேண்டும், அதற்காக மிருத்திகை கிடைக்குமா என்று கேட்கிறார் என்றால் அவர் சொன்னதாகத்தான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அவர் சொன்னதாகத்தான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அந்த மிருத்திகையை செய்யக்கூடிய அந்த முறையையும் அவரே விளக்குகிறார். அதையும் வேறொருவர் மூலமாக அதை சொல்ல வைக்கிறார். அடியன் கேட்கவே இல்லை, யாரிடத்திலும் கேட்கவில்லை. மிருத்திகை என்று சொன்னால் என்ன, அதை எப்படி தயார் செய்வது, அதற்கான மந்திரம் என்ன, அதில் அந்த மிருத்திகையை செய்யக்கூடிய முறை எத்தனை நாட்கள் அதை பதப்படுத்த வேண்டும், எத்தனை நாட்கள் அதை என்னென்ன பொருட்களை சேர்க்க வேண்டும் என்பதையும் கூட அப்பாவே உணர்த்துகிறார். ஆக இன்றைக்கு இரவு அடியன் செல்லுகிற அந்த யாத்திரையானது மிருத்திகைக்கான ஒரு யாத்திரையாக இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறேன். அவர் என்னை பல முறை அழைத்திருந்தாலும் இந்த முறையானது சிறப்பான ஒரு அழைப்பாக இருக்கிறது என்பதை உங்களிடத்தில் மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். வெளிநாட்டிலிருந்து கேட்கக்கூடிய பக்தர்களுக்கு அது முதலாவதாக இந்த விபூதி போன்ற பிரசாதங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இருந்தாலும் ஒரு சில கூரியர் சர்வீஸ் செய்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதற்கான செலவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் உள்நாட்டில் இருக்கிற பக்தர்களுக்கு அது லகுவாக சென்று சேரும், உங்களை வந்து சேரும். ஆகவே தேவைப்படுகிறவர்கள் இதே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள் அல்லது நேரடியாக அழைத்து கேளுங்கள். அடியேன் வந்த பிறகு ஒரு வாரத்திலிருந்து 10 நாட்களுக்குள்ளாக அது தயாராகும். இந்த மிருத்திகை தயாராகும். ஒரு சில பொருட்களை இணைத்து அந்த லெண்டி தோட்டத்தினுடைய மண் அதை ஜலித்து அதிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த மண் அதை அரைத்து விட்டு பிறகு ஊதியையும் சேர்த்து அது கொஞ்சமாகவும் இந்த ஏலக்காய், கிராம்பு, இந்த இத்தியாதி பொருட்கள் அதிகமாகும். ஏனென்று சொன்னால் அதை உண்ண வேண்டும், சாப்பிட வேண்டும். ஆகினாலே மண் அதிகமாக இல்லாமல், உதி அதிகமாக இல்லாமல், இந்த ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி உண்ணக்கூடிய பொருட்களை அதிகமாக இணைத்து, ஆனால் வீரியமுள்ள சக்தி மிகுந்த அந்த உதி சேர்ந்தால் அது மிகப்பெரிய மருத்துவ குணத்தை பெறக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு அதிர்வலையை உண்டாக்கும் என்பது நிச்சயம். ஆகவே தேவைப்படுகிறவர்கள் அழையுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அப்பா தருவார், அவரே மருந்து தருவார், அவரே மருத்துவராக இருப்பார். எந்த நோயாக இருந்தாலும் அது பறந்து போகும் என்பது நிச்சயம். நம்பிக்கையோடு இருங்கள், நம்பி இருங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மீண்டும் அடியேன் செல்லுகிற அந்த ஷீரடி அந்த யாத்திரையின் பொழுது அடியேன் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் நேரலையாகவும் அதை நிழற்படமாகவும் எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். பார்த்து தரிசனம் செய்யுங்கள், மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கும் தாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.